Get Stalin! Get Stalin! Get out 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 Stalin!
நண்பர்களே, இப்ப என்ன ஆச்சுன்னா திமுகவை ஒட்டுமொத்தமா முடிச்சு விட்டாங்க போங்க அப்படிங்கிற மாதிரி தமிழகம் முழுக்க get out Stalin, get out Stalin அப்படிங்கிற ஒரு கோஷங்கள் தான் எங்கு பார்த்தாலும் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. தமிழகம் முழுக்க வீதிக்கு வீதி பாஜகவினர் இந்த கெட் அவுட் ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு போஸ்டரை அடிச்சு ஓட்டிட்டு இருக்காங்க. முக்கியமா அதுல வந்து பாத்தீங்கன்னா தமிழகம் முழுக்க காவிமயமாக பாஜகவுடைய ஆட்சி அமைவது போன்று கெட் அவுட் ஸ்டாலின் அப்படின்னு போட்டு இந்த போஸ்டரை ஓட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்ல நண்பர்களே, கெட் அவுட் ஸ்டாலின் ஹேஷ்டேக் வந்து பாத்தீங்கன்னா 7 லட்சங்களை கடந்து கிட்டத்தட்ட 1 மில்லியன் நெருங்கிட்டு இருக்கு. ஆனா நம்ம திமுகவுடைய IT wing தலைவர் திரு TRB ராஜா அவர்கள், அவர் ஒரு அமைச்சராகவும் இருக்காரு, அவரு போட்ட ஹேஷ்டேக் என்ன ஹேஷ்டேக் போட்டார் தெரியுமா? கெட் அவுட் மோடி அப்படிங்கிற ஹேஷ்டேக் இது வரைக்கும் 1 லட்சத்தை கூட எட்டுல முக்கிட்டு இருக்கு. ஆனா கெட் அவுட் ஸ்டாலின் வந்து பாத்தீங்கன்னா 5,70,000, அதாவது நான் சொல்றது அரை மணி நேரத்துக்கு முன்பு. ஆனா தற்போது இந்த கெட் அவுட் ஸ்டாலினுடைய ஹேஷ்டேக் வந்து பாத்தீங்கன்னா 7 லட்சத்தை கடந்து ஒரு 1 மில்லியனை நோக்கி போயிட்டு இருக்கு. நண்பர்களே, இப்ப என்ன ஆச்சுன்னா நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்களை நடுவில் உட்கார வச்சு நம்ம ஜிபி முத்து வந்து காமெடி பண்ற மாதிரி இந்த மீம்ஸை வந்து பயங்கரமா ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, தமிழகம் முழுக்க வந்து கெட் அவுட் ஸ்டாலின் போஸ்டர் அடிக்க ஓட்டிட்டாங்கன்னா எந்த அளவுக்கு ஸ்டாலின் அவர்கள் மேல மக்கள் வந்து வெறுப்புல இருக்காங்க அப்படின்னு ஒண்ணு சொல்லலாம். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த ட்விட்டர்ல ஹேஷ்டேக் போடுறவங்க இது வரைக்கும் இந்த 4 ஆண்டுகள்ல திமுக செய்த கையாலாகாத பல விஷயங்களை வந்து, அதாவது ஒரு பாட்டி வந்து திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்களுடைய போஸ்டர் மேல கல்லடிப்பதாக இருக்கட்டும், இல்ல நம்ம அரசு பேருந்துகள் வந்து உடைந்து படிக்கட்டு உடைந்து இருப்பதாக இருக்கட்டும், இது மாதிரி இந்த திமுக அரசுடைய ஒண்ணுமே செய்ய முடியாத பல விஷயங்களை வந்து பகிர்ந்து அவங்க அந்த போஸ்டை வந்து கெட் அவுட் ஸ்டாலின் போட்டிருக்காங்க. மக்கள் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து எல்லாருமே ஒன்று சேர்ந்து திமுகவை அடிச்சிட்டு இருக்காங்க. தற்போது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து நம்ம annamalai அவர்களை நீங்க அண்ணா சாலைக்கு வாங்க அப்படின்னு சொல்லிருப்பாரு. தற்போது அமைச்சர் சேகர் பாபுவுமே annamalai அவர்களை நீங்க அண்ணா சாலைக்கு வாங்க வந்து தொட்டு பாருங்க அப்படின்னு எச்சரிச்சிருப்பாரு. தற்போது அமர் பிரசாத் ரெட்டி அவர்கள் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. இந்த வீடியோ பார்த்துட்டு அனைவருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. Thank you friends.
அண்ணன் உதயநிதி அவர்களை எங்க வரணும் சார்? எங்க வரணும்? அண்ணா சாலையில் எங்க சொல்லுங்க? நாங்க வரோம் முதல்ல, அதுக்கப்புறம் தலைவர் வரதெல்லாம் இருக்கட்டும். எடுத்த உடனே நீங்க நேரா தலைவர்கிட்ட தான் மோதுவீங்களோ? எங்க கிட்ட வரமாட்டீங்க. ஏ உங்களுக்கு எங்களப்பா எங்க கிட்ட மோதுறதுக்கே உங்களுக்கு தைரியம் இல்லையா? போலீஸை வச்சு தானே நீங்க டீல் பண்ணீங்க. பெரிய கொள்கை கட்சி, மண்ணாங்கட்டி கட்சி நீங்க திமுகவை. கொள்கை ரீதியா உங்களுக்கு சண்டை போடுறதுக்கே துப்பு இல்லை, திராணி இல்லை. போலீஸை வச்சு பொய் கேஸை போட்டு பாசிசம் பண்ணக்கூடிய திமுக நீ சேலஞ்சு விடுறியா எங்க தலைவரை பார்த்து? நாங்க திருப்பி சேலஞ்சு விட்டுமா என்ன பண்ணுவ நீ? பிளைட்டை ஏற முடியாது ராஜா. எங்க போனாலும் உனக்கு கருப்பு கொடி காட்டுவோமே, எங்க போனாலும் கெட் அவுட் ஸ்டாலின் சொல்லுவோமே, எங்க போனாலும் கெட் அவுட் உதயநிதி சொல்லுவோமே. அப்ப என்ன பண்ணுவீங்க? இங்க சொன்னா பரவாயில்ல, நீ டெல்லியில போய் இறங்கணும்னு அங்க சொன்னா என்ன பண்ணுவ?
ஆந்திரால பண்ணா என்ன பண்ணுவேன்? எங்கேயுமே போக முடியாது ராஜா. அதனால இந்த உடால் விடுறவெல்லாம் வேண்டாம். இந்த வடிவேல் மாதிரி அங்க வாங்க அங்க வாங்க, என்ன இங்க வந்துட்டியா இப்ப இங்க வான்னு சொல்றது, இந்த டுபாக்கூர் வேலைலாம் வேண்டாம் சார். நீங்க ஒரு முதலமைச்சர், துணை முதலமைச்சர், நீங்க ஒரு மரியாதையை நடந்துக்குங்க. நீங்க இவ்வளவு தூரம் ஏன் கொண்டு வந்து விட்டுருக்கீங்கன்னா, நீங்க பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை தவறாக பேசினது தான். நாங்க உங்களை மதிச்சு மரியாதை கொடுத்துட்டு இருந்தோம். அந்த மதிப்பு.